நம்பர்லேருந்து கால் வந்துருந்ததுங்க.
ஆமாம் மேம். அருள், 12th standard அருள், உங்கள் கிளாஸ் மிஸ்ஸா மேம்?
நீங்கள் யார்?
நான் உங்கள் பிரதர் பேசுகிறேன் மேம்.
என்ன வேணும்?
இல்லை மேம், அவங்க கரெக்டாக வராங்களா ஸ்கூலுக்கு? இல்லை எக்ஸாம் நாளைக்கு?
வந்து ஸ்கூலில் வந்து பேசு. உன் பேர் என்ன? எத்தனாவது படிக்கிறப்பா?
இல்லை மேம், நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன்.
இன்ஜினியரிங் முடித்த பையன் நடந்துக்கிற விதம் இப்படி தான் நடந்துப்பியா? ஆ, மேனர்ஸ் தெரியல உனக்கு.
ஏன், என்னாச்சுங்க மேம்?
காலைல ப்ரேயர் நடக்குது, நீ பாட்டு கண்டினியூஸாக கால் பண்ணிகிட்ருக்க. ஆ, ஒரு படித்த பையன் தானே, எப்படி நடந்துக்கணும்?
ஓகேங்க மேம்.
ஆ, அவன் அருள் மாதிரியே தான் நீயும் நடந்துக்கிற.
9
ஆ, உனக்கு பரம்பரை.
ma'am ma'am ma'am, கொஞ்சம் மேனஸாக நீங்கள் பேசுங்க.
ஆ ஆ இல்லை இல்லை, அவன் சுத்தமாக மோசமாக நடந்துக்கிறான்.
என்ன அவனை பற்றி கேட்டால் நீங்கள் என்ன என்கிட்ட இப்போ எப்படி பேசுகிறீங்க?
நீ வந்து இப்போ ப்ரேயர் நடக்குது, நீ எதுக்கு தொடர்ந்து கால்?
ஏங்க, உங்களுக்கு ப்ரேயர் எனக்கு தெரியுமா?
ஒரு டீச்சருக்கு எந்த நேரத்தில் பேசணும்னு தெரியாது.
உங்களுக்கு ப்ரேயர் நடக்குது எனக்கு தெரியுமா? உங்களுக்கு ப்ரேயர் நடக்குது எனக்கு தெரியுமா?
எந்த நேரத்தில் பேசணும்?
எந்த நேரத்தில் பேசுனா நீங்கள் எத்தனை மணிக்கு வரீங்க போவீங்க எனக்கு தெரியுமா?
ஆ, எந்த நேரத்தில் அதை தெரிஞ்சுக்காம பேசக்கூடாது. அப்போ ஒருத்தவங்க கால் பண்ணுறீன்னா அந்த மாதிரி பேசக்கூடாது.
மேம், நீங்கள் கட் பண்ணி அதுக்கப்புறம் நான் பண்ணேனா?
ஆ, அது கட் பண்ணி இப்போ ரெண்டு தடவை கால் பண்ணிவிட்டு மேம் மேம்னுட்டு இருக்க.
ஒரு வாட்டி கட் பண்ணி நான் திரும்பி பண்ணேனா? நீங்கள் எப்படி மேம் பேசுனீங்க?
சீ வை வை. ஒருத்தவங்களுக்கு முக்கியமாக எத்தனையோ கால் வரும், வை.
எச்சி மென்டல் வை மென்டல். இந்த ஆடியோவை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இது எங்கே நடந்துன்னா, நம்ம விருதாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. இதை பேசினவங்க 12ஆம் வகுப்பு கம்ப்யூட்டர் சயின்ஸ் அது ஆசிரியர் நிர்மலா அப்படின்றவங்க இதை பேசியிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு மாணவன் ஸ்கூலுக்கு வரானா படிக்கிறானான்னு ஒரு ஆசிரியர் கேட்கும்போது ஆசிரியர் வந்து தம்பி அவர் வரல, இதெல்லாம் பண்ணுறாரு, இதுமாதிரி தப்பு பண்ணுறாருன்னு பெற்றோர்கிட்ட சொல்லணும். பெற்றோராகவே ஆசிரியருக்கு கால் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ண உடனே அவங்க வந்து ஃபஸ்ட்டு கால் எடுக்கலை, ரெண்டாவது கால் பண்ணுறோம். ரெண்டாவது கால் பண்ண உடனே கால் அட்டன் பண்ணுறாங்க, பேசுறது கேட்கல. சரி நெட்வொர்க் இஷ்யூ இருக்குன்னு திரும்பி மூணாவது வாட்டி பண்ணுறோம், கால் கட் பண்ணுறாங்க. கட் பண்ண உடனே சரி பிஸியாக இருக்காங்கன்ட்டு கால் பண்ணல. திரும்பி அவங்களே கால் பண்ணுறாங்க. யாருன்னு கேட்கும்போது இதை மாதிரி 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனுடைய பிரதர் பேசுகிற அப்படின்றாங்க. என்ன வேணும், வா வந்து நேரில் வந்து ஸ்கூலில் பேசு. ஒரு ஆசிரியர் பெற்றோரிடம் பேசும் விதத்தை பாருங்கள். அதாவது இப்போ தனியார் பள்ளிக்கு எதனால் போகிறாங்க அப்படின்னா, இதே மாதிரி ஆசிரியர் இருக்கனால தான் மேனர்ஸ் தரமாட்டாங்க, பசங்களை ஒழுங்காக நடத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு கெட்ட பேர் வரனால தான் அரசு பள்ளியிலிருந்து எல்லாருமே தனியார் பள்ளிக்கு போகிறாங்க. அடுத்தது கேட்டிருப்பீங்க, எனக்கு நிறைய முக்கியமான கால் வரும், நீ ஃபோன் பண்ணிகிட்டு இருக்க. ஒரு மாணவனுடைய நலனை பார்க்கறது தான் ஒரு ஆசிரியரோட வேலை. உங்களுக்கு இதை விட என்ன முக்கியமான காலுன்னு எங்களுக்கு தெரியல. சரிங்களா? வா போ என்ன சீ வை சீ வை, இதெல்லாம் வந்து ஒரு பெற்றோர், அதாவது ஒரு மாணவனுடைய பெற்றோர்கிட்ட பேசுகிற விதமாக இது, ஒரு அரசு ஆசிரியர் வந்து பேசுகிற விதமாக இது. இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கண்டிப்பாக இதை உற்று நோக்கணும். அதுமாதிரி தமிழ்நாடு அரசும் இதேமாதிரி இருக்க ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரையும் குறை சொல்ல, நல்ல ஆசிரியர்களும் இருக்காங்க, இதேமாரி இருக்க ஆசிரியர்களும் இருக்காங்க. நீங்கள் மாணவரிடம் நேராக சென்று அவங்கக்கிட்ட வந்து என்ன குறைன்னு கேட்டு விசாரிச்சிங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளியோட தரம் உயரும். இதேமாதிரி சில ஆசிரியர்கள் இருக்கும்போது அவங்களுக்கான ஆக்ஷனை நீ எடுங்க. அவங்களுக்கான சேலரி டிடக்ஷனோ இல்லை டீ ப்ரொமோட்டோ இல்லை வேறு எங்கேயாவது டிரான்ஸ்ஃபரோ ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுங்க. தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக இதை உற்று நோக்கணும். பள்ளி கல்வித்துறை உற்று நோக்கணும். கடலூர் மாவட்ட ஆட்சியர் கண்டிப்பாக இதை உங்கள் கவனத்தில் கொண்டு போயிட்டு நீங்கள் இதை கண்டிப்பாக பார்க்கணும். மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கும் வந்து தனியாக மெயில் அனுப்பியிருக்கோம், சிஎம் செல்லுக்கும் மெயில் அனுப்பியிருக்கோம், சிஇஓ அதாவது சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர் அவங்களுக்கும் மெயில் தனியாக சென்ட் பண்ணியிருக்கோம். அவங்களோட ஆடியோவும் இதுலேயும் இருக்குது, தனியாகவும் அட்டாச் பண்ணி ஆடியோவும் அனுப்பியிருக்கோம். அவங்க மேலே ஒரு துறை ரீதியான நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணுமாறு கேட்டுக்கிறோம். ஒரு ஆசிரியர் வந்து எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை வச்சு தான் மாணவனும் வளர்ந்து போவான். ஒரு ஆசிரியர் நல்லபடியாக வந்து ஒரு மாணவரை வழி நடத்துனாங்க அப்படின்னா மாணவன் கண்டிப்பாக ஒரு உயர்ந்த நிலைக்கு போவான். அவனை வந்து நீ படிக்க மாட்ட, சீப்ப வா, ஏய் என்ன ப அப்படின்னு சொல்லி பேசுனாங்க அப்படின்னா அந்த மாணவன் கண்டிப்பாக வந்து மனசில் கண்டிப்பாக அவனுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும், என்ன இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது அவன் ஒழுங்காக படிக்க மாட்டான். அப்போ அவன் வாழ்க்கை வந்து நல்லபடியாக போகாது. அரசு பள்ளி மாணவன்ற ஒரு இப்போ கேட்குற ஒரு அரசு பள்ளி மாணவனை படித்து நல்லபடியாக வந்ததுக்கும் ஒரு அரசு பள்ளி மாணவன் வந்து இதே மாதிரி கெட்டதை ஏதாவது செஞ்சிகிட்டு இருக்கான் அப்படின்னா அதுக்கான முதல் படி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர் தான். ஆசிரியர் எப்படி ஒரு மாணவனுக்கு சிறப்பாக கொண்டு போகிறாங்களோ அதை வச்சு தான் நம்ம நாடும் முன்னேறும். ஓகேங்களா? இது ஒரு சின்ன விஷயம் இல்லை. இது சின்ன விஷயம்னு நினச்சோம் அப்படின்னா இதை மாதிரி அவங்க ஒரு கிளாஸ் டீச்சர், அவங்கள்ட்ட கீழே ஒரு 70 பசங்க இருக்காங்க. அந்த 70 பசங்க இப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க அவங்க கண்டிப்பாக. அப்போ 70 பசங்க அவங்க இப்படி ட்ரீட் பண்ணும்போது 70 பசங்களும் வந்து அப்போ படித்து ஒரு தமிழ்நாட்டை ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்களா இல்லை ஒரு எந்த இடத்துக்கு போவான்றது அவங்க கையில் தான் இருக்குது. அப்போ இதை தமிழ்நாடு அரசு, பள்ளி கல்வித்துறை, கடலூர் மாவட்ட ஆட்சியர் இவங்க எல்லாருமே உற்று நோக்கணும். கண்டிப்பாக இதுக்கான தீர்வை நீங்கள் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.